இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் ஐந்து சட்டமன்ற தொகுதி இருக்குது. அதில் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டியிட்டாங்க. அமமுக சார்பாக எவ்வளோ ஓட்டு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் வாங்கினாங்கன்னு பார்ப்போம். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் வந்து ஐந்து சட்டமன்ற தொகுதியில் மூன்று சட்டமன்ற தொகுதியில் மட்டும்தான் போட்டியிட்டிருக்காங்க. திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி, அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் மூன்று சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டதை நம்ம பார்க்குறோம். மூன்று சட்டமன்ற தொகுதியில் அவங்க என்னென்ன ஓட்டு வாங்கினாங்க, எத்தனாவது இடத்துல இருக்காங்க மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஒவ்வொரு கட்சியினுடைய வித்தியாசத்தை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து அமமுக டிடிவி தினகரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவங்க கட்சி வாங்கிய ஓட்டு, வேட்பாளர் பெயர், இதை மட்டும் நம்ம இப்போ பார்க்குறோம். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியை பார்க்குறோம். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் அமமுக டிடிவி தினகரன் அவருடைய கட்சி வந்து நான்காவது இடத்துல இருக்குது. அமமுக நான்காவது இடத்துல இருக்குது திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஏபி மகேசு கண்ணன் அவங்க வந்து வேட்பாளராக இருந்திருக்காங்க. அவங்க வாங்கிய ஓட்டு நம்ம பார்க்கணுன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ஓட்டு வாங்கியிருக்காங்க. நான்கு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் ஓட்டு வாங்கி அவங்க நாலாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. திமுக திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் நான்காவது இடத்துல இருக்குது அமமுக. அமமுக டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சி. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்குறப்போ திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாவது அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி. அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் இதுவும் நான்காவது இடத்த பிடிச்சிருக்காங்க. நான்காவது இடத்துல இருக்குது அமமுக சி ராணி ரஞ்சிதம் அவங்க வந்து வேட்பாளராக இருக்காங்க. நான்காயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ஓட்டு வாங்கி ரெண்டு புள்ளி முப்பத்தாறு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் அமமுக வாங்கிய ஓட்டு நான்காயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு ஓட்டு, தனிச்சின்ன அவங்க வாங்கின ஓட்டு. திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியை நம்ம பார்த்துட்ருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் முதல்ல திருநெல்வேலி பார்த்தோம், ரெண்டாவது அம்பாசமுத்திரம் பார்த்தோம், மூன்றாவது நம்ம பார்க்க இருப்பது நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி. நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் அமமுக டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சி வந்து வேட்பாளரை யார் நிப்பாட்டியிருக்காங்கன்னா எஸ் பரமசிவ ஐயப்பன் அவங்க வந்து அமமுக மூன்றாவது இடத்துல இருக்குது நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில். நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் மூன்றாவது இடத்த பிடிச்சிருக்கு அமமுக எஸ் பரமசிவ ஐயப்பன் அவர்கள். அவங்க வாங்கிய ஓட்டு ஓரளவு நல்ல ஓட்டு வாங்கியிருக்காங்க. முப்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி எழுபது ஓட்டு வாங்கியிருக்காங்க. பதினாறு புள்ளி அறுபத்தொம்போது சதவீதம் ஓட்டு வாங்கி மூன்றாவது இடத்த பிடிச்சிருக்காங்க அமமுக எஸ் பரமசிவ ஐயப்பன். முப்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி எழுபது ஓட்டு, பதினெட்டு புள்ளி அறுபத்தொம்போது சதவீதம் ஓட்டு நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் பார்க்குறோம். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் மூன்று தொகுதியில் ஓட்டு அவங்க வந்து வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்க. மூன்று தொகுதியில் உள்ள ஓட்டு நிலவரங்களை பார்த்தோம், அமமுக பெற்ற வாக்குகளை பார்த்தோம். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் மூன்று தொகுதிகளில் அவங்க வேட்பாளர் நிப்பாட்டினா அதனுடைய முடிவுகளை பார்த்தோம். இந்த வீடியோ நிக் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மற்றவர்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.